கருப்பு உளுந்து. எதற்காக இந்த கருப்பு உளுந்து நம்ம சாப்பிடணும்? நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட் என்னன்னா, கருப்பு உளுந்து நம்ம உணவுல எப்படி எடுத்துக்கலாம்? ரொம்ப சிம்பிள். நீங்க இட்லி, தோசைக்காக மாவு அரைக்கிறீங்க இல்லையா? ஸோ அதுல கருப்பு உளுந்து தான் வெள்ளை உளுந்துக்கு பதிலா கருப்பு உளுந்த நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்த தோலோட நம்ம சாப்பிடும்போது கருப்பு உளுந்துல அவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்குது. முக்கியமாக தசைகள் வலிமையாக இருக்கிறதுக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். முன்னாடியெல்லாம் ஒரு 50 வயதை கடந்தவர்களுக்கு பார்த்தோம்னா, ஜாயிண்ட் பெயின் வருது, இல்ல மசில்ஸ் எல்லாம் வீக்னஸ் ஆகுது, உடல்ல வந்து ஒரு சோர்வு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ 20 வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு சொல்லலாம். அப்போ குழந்தைகள் ரொம்ப டயர்டா இருக்காங்க, அண்டர் வெயிட்ல இருக்காங்க. ஸோ உடல் எடை எனக்கு அதிகரிக்கவே இல்லைங்க. ஆனா ஏஜ் வந்து 20, 30 ஆகுது. ஸோ இந்த மாதிரி அண்டர் வயசுல இருக்கிறவங்களும் கருப்பு உளுந்தை பயன்படுத்தலாம். முக்கியமாக இந்த கருப்பு உளுந்தை முளை கட்டி நம்ம பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பலன்கள் புரோட்டீன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு இதுல. ஸோ தசைகள் வலிமையாக இருப்பதற்கும், மூட்டுக்களில் எலும்பு தேய்மானம் இல்லாமல் இருப்பதற்கும் கருப்பு உளுந்து பயன்படுது. ஸோ ரெகுலரா இது இட்லி தோசை மாவுக்கோ இல்ல கருப்பு உளுந்த லேசா வறுத்து பவுடர் பண்ணிட்டு இதை கஞ்சி மாதிரி கூட பயன்படுத்தலாம். நம்புங்கள், நல்லா தருங்க. நன்றி.